Hello friends, welcome to Shofar's kitchen. இந்த வீடியோவில் நம்ம மண் பானையில் வந்து கீரை எப்படி கடையலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மண் சட்டியில் கடையும் போது கீரையோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு மண்பானை எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு தண்ணி நல்லா கொதிக்கும் போது ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் வந்து ஃபஸ்ட்டு போட்டோம்னா அப்போ வந்து சீக்கிரம் வெந்துடும். கீரை எல்லாம் ஒன்றா போடும்போது ரெண்டும் வேக லேட்டாகும். அதனால் பச்சை மிளகா ஃபஸ்ட்டு போட்டு அது வெந்ததுக்கு அப்புறமா நான் இங்கே ஒரு கட்டு சிறுகீரை எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு இந்த கொதிக்கிற தண்ணியில் அந்த கீரையும் போடுவோம். கீரையும் போடும்போது நல்லா வந்து அது கொதித்து வரும். நான் இதில் வந்து ஒரு வடித்தட்டு போட்டிருக்கேன். ஏன்னா கீரையோட பச்சை நிறம் வந்து அதில் வந்து மாறாது, சீக்கிரமாகவும் வெந்துடும். அதனால் அந்த ஹோல்ஸ் உள்ள அந்த தட்டு போட்டோம்னா கலரும் மாறாது, சீக்கிரமும் வெந்துடும். அதனால் அது போட்டேன். அதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு இருபது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாட்டினா பெரிய வெங்காயமும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கியும் போட்டுக்கலாம். நான் இங்கே சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் சீரகம் சீரகமும் கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் ஒரு இதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து தேங்காய் எண்ணெய் வீ ஊற்றிட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. கீரை மசிஞ்சதுக்கப்புறம் உப்பு போடணும். அப்போ தான் வந்து உப்பு அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அதை வந்து எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் ரொம்பவும் வேகக்கூடாது, கலர் மாறக்கூடாது. அதுக்கப்புறமா இதை எடுத்து கீழே வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து மத்தில் கடையணும். மத்தில் கடையும் போது தான் அதோடய டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பிளெண்டரை விட மத்தில் கடையணும். எக்ஸஸாக இருக்கிற வாட்டரை வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டோம். எடுத்து வச்சுட்டு மத்தில் வச்சு நல்லா கடையணும். கடைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இதை அந்த எக்ஸஸாக இருக்கிற வாட்டரை வந்து தேவையான அளவு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கீரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மண் மண் சட்டியில் செய்யும்போது அதோட சுவை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.